Hello friends, welcome to Dhana Tamil cooking. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஈஸியாக ஐஸ்கிரீம் செய்யலாம். அதுக்கு ஒரு லிட்டர் பால் எடுத்திருக்கேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ வாங்க பாலை காய்ச்சிக்கலாம். பால் வந்து நான் என்ன பால் எடுத்துருக்கேன்னா ஆரோக்கிய பால் தான் எடுத்திருக்கேன். ஆரோக்கிய பால் தான் ஒரு லிட்டர் எடுத்திருக்கேன். ஒரு லிட்டரையும் நம்ம உடச்சி அதில் ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா காய்ச்சிக்கலாம். காய்ச்சிக்கிட்டு இருக்கையிலே நான் என்ன செய்யறேன்னு காட்டுறேன். இப்போ உங்களுக்கு தண்ணி கிண்ணி எதுவுமே கலக்காதீங்க. இப்போ நான் வந்து என்கிட்ட இப்போ ஆரோக்கிய பால் தான் இருந்துச்சு, அதனால் ஒரு லிட்டர் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வந்து இந்த இன்னும் ஃபுல் க்ரீம் அந்த பா பாலெல்லாம் இருந்துச்சுன்னா எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னமும் நல்லா தான் இருக்கும். என்கிட்ட இப்போ இதான் இருந்துச்சு, இதுவும் நல்லா தான் இருக்கும். இதோட அது கிடச்சதுனாலும் வாங்கிக்கோங்க. இது இப்போ நல்லா பால் காஞ்சிக்கிட்டு போட்டு ஒரு கரண்டியை போட்டு கிண்டி விட்டுக்கிட்டே இருப்போம். தண்ணி சேர்க்காத பால், அதனால் அடி பிடிக்கும். கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். பொங்கி வரையில் நான் சேர்க்குறத உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ சூடாகிட்டு இருக்கட்டும் பால். இப்போ ஒரு பவுல் எடுத்துருக்கேன். ஒரு பவுல் எடுத்துக்கிட்டு இது வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு. இந்த மாவில் வந்து ஒரு நாலு ஸ்பூன் போட்டுக்குவோம். அரை லிட்டர் எடுத்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் போடுங்க போதும். நான் ஒரு லிட்டர் எடுத்திருக்கேன், நாலு போட்டுக்கிட்டேன். நாலு போட்டுக்கிட்டேன். நான் வந்து பால் ஊற்றி கலக்கிக்கிறேன். பால் இல்லைன்னா நீங்கள் தண்ணி ஊற்றி கூட கலக்கிக்கலாம். நல்லா நல்லா கல கட்டி இல்லாமல் நல்லா கலந்துவிட்டு வச்சுக்குவோம். பிள்ளைங்க ரெண்டு மூணு நாள் வெயில் ஸ்டார்ட் ஆகிடுச்சா, ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீம்னு கேட்டுக்கிட்டே இருக்குதுங்க. கடையில் வாங்கி கொடுக்க சொல்லி நம்ம தான் செஞ்சிருவோமா, சரி செஞ்சு கொடுத்துடலான்னு செஞ்சு காட்டுறேன் பாருங்க. நல்லா பாறை பாறை எப்படி வருது பாருங்கள். Vanilla ice cream, vanilla essence எடுத்திருக்கேன். இப்போ அது வந்து ஒரு மூடி, அதே அந்த பாட்டில் மூடியாலே ஒரு மூடி ஊற்றிக்குவோம் நம்ம. ஒரு மூடி எடுத்துருக்கேன், அதை ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா கலந்து விட்டு அந்த காஞ்சிக்கிட்டு கொதிக்குது பால், அதில் ஊற்றிடலாம். நீங்கள் அரை லிட்டர் எடுத்திங்கன்னா அரை மூடி கலந்துக்கோங்க. ஜீனி அதுக்கு தகுந்த மாதிரி அரை லிட்டருக்கு ஒரு அஞ்சு ஸ்பூன் போடலாம். சின்ன இந்த மாதிரி ஸ்பூனாக இருந்தால். நான் ஒரு பத்து ஸ்பூன் தான் போட போகிறேன். உங்களுக்கு இனிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட குறைச்ச போட்டுக்கோங்க. பிள்ளைங்க சாப்பிட்றது தானே, கொஞ்சம் கூடவே போடலாம். ஒரு பன்னெண்டு ஸ்பூன் வரலையும் போடலாம். பாலுமே இனிக்கும், பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ இதில் சேர்த்துருவோம் நம்ம.
சேர்த்து விட்டு நல்லா கலந்து கொடுத்துடலாம். நல்லா திக்காக விட்டு நான் காமிக்கிறேங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கிண்டிக்குவோம். நல்லா காய்ச்சிக்கிட்டு இருக்கே நல்லா ஐஸ்கிரீம் வாடை வருது. வெண்ணிலா எசன்ஸ் ஊற்றிருக்கோமா, இந்த அளவுக்கு இந்த திக்கு போதும். இப்போ நம்ம ஜீனியை கலந்துடலாம். இந்த ஸ்பூனால் ஒரு பன்னெண்டு ஸ்பூனு ஜீனி போட்டுக்குவோம் ஒரு லிட்ரு பாலுக்கு. கொட்டி நல்லா கலந்து விட்டுக்குவோம். நல்லா கலந்து விட்டு நல்லா எடுத்து ஆற வச்சு அப்புறமா நம்ம டப்பாவில் ஊற்றுறேன். என்ன டப்பா என்னன்னு சொல்கிறேன் கரெக்டாக. நம்ம போட்ட ஜீனி கீனி எல்லாமே நல்லா கரைஞ்சி நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு பாருங்கள், நல்லா திக்காயிடுச்சா? கரண்டியில் பாருங்கள் எப்படி ஒட்டியிருக்குன்னு. இந்த மாதிரி ஒட்டினோன்னா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சுக்கலாம். இறக்கி வச்சு ஆற வச்சிடலாம். ஆறட்டும், நான் அப்புறமா என்ன செய்யணும்னு காட்டுறேன். இப்போ நம்ம காய்ச்சி வச்சிருக்க பால் நல்லா ஆறிடுச்சு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி டப்பாவாக நாலு பக்கமும் லாக் பண்ணுற டப்பாவாக எடுத்துக்கோங்க. லாக் பண்ணுற மாதிரி நல்லா டப்பாவாக பார்த்து எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், நான் இதான் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம ஆற வச்சிருக்க பாலை இதில் சேர்த்துருவோம். நல்லா ஆற வச்சுக்கோங்க. இப்போ போட்டு டப்பா போட்டு நல்லா மூடிடலாம். இதை இப்போ கொண்டு போய் நம்ம ஊற்றின பாலை டப்பாவில் ஊற்றி அடைச்சாச்சு. இதை கொண்டு போய் ஃப்ரீசரில் போட்டு ஒரு மூணு மணி நேரம் சென்று அதை எடுத்து நான் உங்கள்கிட்ட காமிச்சிட்டு அடித்து மறுபடியும் இதில் ஊற்றி நம்ம வைக்கணும். இது மூணு மணி நேரம் மட்டும் வச்சுருவோம் இப்போ ஃப்ரீசரில். இப்போ நம்ம பால் காய்ச்சி ஃப்ரிட்ஜில் வச்சோமா, அதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாமா? ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். பார்க்கலாம் எப்படி ரெடி ஆகிருக்குன்னு. பார்த்தீங்களா எப்படி ரெடி ஆகிருக்குன்னு? இந்த அளவுக்கு இருக்குது. இதை இப்போ என்ன செய்யணும்னா நம்ம மிக்சியில் போட்டு நல்லா அடிச்சிடுவோம். இந்த மாதிரி ஒரு பெரிய ஜாரை எடுத்துக்கிட்டு அதில் சேர்த்துருவோம். சேர்த்து நல்லா அடிச்சிட்டு திருப்பி இதே டப்பாவிலேயே ஊற்றி நம்ம மூடி எட்டு மணி நேரம் வச்சுருவோம் ஃப்ரிட்ஜில். ஃப்ரீசர்லேயே வச்சிட வேண்டியதுதான். எப்படி அடித்தாச்சு பாருங்கள். இப்போ இதை தூக்கி அதே டப்பாவில் ஊற்றி மூடி போட்டு நம்ம ஒரு எட்டு மணி நேரம் வச்சிடலாம். இப்போ நேற்று நான் ஐஸ்கிரீம் காய்ச்சி வச்சோமா, பால் காய்ச்சி வச்சோமா ஐஸ்கிரீமுக்கு. இப்போ வாங்க பார்த்துடலாம். அதை இதை எடுத்திருக்கேன். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இங்கே பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. சூப்பராக இருக்கா? இப்போ எடுத்து பார்த்துடலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு குழி கரண்டியாக ஒரு கரண்டி எடுத்துக்கணும். எடுத்து இந்த மாதிரி தண்ணியில் நல்லா நனைச்சிடலாம். இப்போ எடுத்துடலாம். இருடி, நான் எடுத்து காமிச்சோன்னே நீ எழுதிதங்க. சூப்பராக வந்துருக்கு பாரு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஐஸ்கிரீம் சாப்பிட்டு காமிச்சிடலாம். சூப்பராக வந்துருக்கு. ஜில்லுன்னு இருக்கு, ரொம்ப ஜில்லுன்னு இருக்கு. இதே மாதிரி நீங்களும் பால் வாங்கி இதே மாதிரி ஐஸ்கிரீம் செஞ்சு பிள்ளைங்களுக்கு ஈஸியாக நம்ம வீட்டிலேயே கொடுத்துடலாம். இது நம்ம போய் கடையில் வாங்கணும்னா இரநூறு முந்நூறும்பாங்க. வீட்டிலேயே செஞ்சு வீட்டிலேயே கொடுத்துடலாம். பாலும் நல்லா சுத்தமான பால், இந்த வெயிலுக்கு நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.